அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. சப்த சிரஞ்சீவிகள் வரிசையில் 7 + 1 8 பேர் நம்ம பார்த்துட்டோம். 8 பேர் தான் கணக்கில் வராங்க. ஆனால் கணக்கில் வராமல் ஒரு ஆள் இருக்கார். அவர் யாருன்னா ஜாம்பவான் கரடி. அது குரங்கு குலம்தானா, ரெட்சர் அப்படிங்கிற குரங்கு குலமாக அது காலப்போக்கில் மாறி கரடி குலம்னு மாறிடுச்சான். நம்மளே இப்போ ஒரு ஆளை உயர்வாக சொல்லணும்னா அவர் பெரிய ஜாம்பவான்ல, ஏதோ ஒரு துறையில் உயர்வாக சொல்லணும்னா அவர் பெரிய ஜாம்பவான்ல அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த ஜாம்பவான்கிறதுக்கு பெருமை ஜாஸ்தி, ரொம்ப பலம் அதிகம் வாய்ந்தவனான். எத்தனையோ மனுவந்திரத்தில் அவர் ராமாயண காலத்திலேருந்து 6 மனுவந்திர காலம் வரைக்கும் இருந்திருக்கிறார். ஆக பெருமை மிக்க ஜாம்பவான் பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவர் பிரம்மா விஷ்ணுவுடைய தொப்புள் கொடியில் தாமரை மலரில் இருந்த மாதிரி தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த நேரம் கொட்டாவி வந்ததான், அதில் இருந்து தான் ஒரு உற்பத்தியாகி அது ஜாம்பவான் அப்படின்னு மாறிச்சான். ஜாம்பூத்வில் அப்படிங்கிறதுனால அவனுக்கு ஜாம்பவான்னு பேர் வந்துச்சா, கொட்டாவிலேருந்து வந்ததுனால ஜாம்பவான்னு பேர் வந்துச்சான்னு தெரியலை. மொத்தத்தில் இவன் ரொம்ப பலசாலி. ராமாயண காலத்துலேயும் இவன் பேசப்படுகிறான். பாகவத புராணமும் இவரை பற்றி ஓஹோன்னு சொல்லுது. சமுத்திரத்தில் கூட இவர் பங்கு இருக்கான். ராமர் கிருஷ்ணர் பிறப்புக்கு கூட இவர் காரணமாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ ராமாயண காலத்தில் சீதையை தேடுறதுக்கு கடலை கடந்து இலங்கை போய் தேடணும், யார் தேடுவா என்ன அப்படின்னு குழப்பமாக இருந்த நிலையில் அந்த இடத்துல ஜாம்பவான் அனுமனை சுட்டி காட்டி அவனுடைய உண்மை இயல்பை எடுத்து கூறுறார். அனுமன் பலசாலி, பறக்கக்கூடியது, எந்த ஒரு வேலையும் அவன்தான் செய்வான், அவனால் முடியாதது ஒன்றும் கிடையாது அப்படின்னு உத்வேகப்படுத்தணும் இல்லையா? அந்த உத்வேகத்தை அனுமனுக்கு இவர் கொடுத்து உடனே அவனுடைய பலத்தை அவனே அறியும்படி செய்கிறாரு. உடனடி அவன் இயங்க ஆரம்பிச்சிடறான். அனுமன் போனால் சீதையை பார்த்தான், கண்டேன் கற்பினுக்கு அணியை கண்களால் அப்படின்னு வந்து ராமர்கிட்ட சொன்னான். சரி, இப்படி ராம ராவண யுத்தம் நடக்கும் பொழுது இந்திரஜித்து என்ன பண்ணான்னா, அந்த மகா அஸ்திரத்தை லட்சுமணன்கிட்டையும் வானரப்படைகள்கிட்டையும் ஏவி விட்டுட்டான். எல்லாம் மூர்ச்சையாகி விழுந்துட்டாங்க. அந்த இடத்துலையும் யார் யார் பிழைச்சிருக்காங்க என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. அப்போ கூட அந்த ஜாம்பவான் அனுமன் இருக்கானா, உயிரோடு இருக்கானா அப்படின்னு கேட்டானா. அப்போது எல்லாரையும் விட்டுட்டு அனுமனை மட்டும் ஏன் கேட்குறாரு இவர் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, அனுமன் உயிரோடு இருந்தான்னா எல்லாரும் பொழைச்சிருவாங்க, அனுமன் இறந்து எல்லாரும் பொழைச்சிருந்தாங்கன்னா அவங்களால ஒரு யூஸும் கிடையாது, இறந்ததுக்கு தான் சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக பெரியவராக, எல்லாம் தெரிஞ்சவராக, டேலண்டோடு இருந்திருக்கிறார் ஜாம்பவான். கிருஷ்ணர் பாகவதத்தில் கிருஷ்ணர் கூட சண்டை போட்டாராம். 27 நாள் கடும் போர் நடந்ததாம். ஆனால் தோத்துட்டார். கிருஷ்ணரோட சண்டை பண்ணி தோத்துட்டு தன்னுடைய மகள் ஜாம்பவியை கண்ணனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்து சியாந்தக மணி அப்படின்னு ஒரு மணி அவருக்கு கிடச்சிருக்கு. அதையும் கிருஷ்ணருக்கு கொடுத்து கிருஷ்ணரை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாராம். அவ்வளவு பலசாலி. அடுத்து விஷ்ணுடைமை விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து வந்தப்பையும் அவர் வேகத்தில் 21 முறை அவரை சுற்றி சுற்றி வந்தாராம் ஜாம்பவான். இப்போ என்ன ஒரு காரியத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்வார் போல். இப்போது அனுமன் மேலே அவ்வளவு நம்பிக்கை அவருக்கு. எல்லாரும் மயங்கி இருந்தாங்க. உடனே அனுமன் வந்து பவ்யமாக நின்னார். நீ போய் சஞ்சீவி மலையில் இந்த மூலிகையை எடுத்துகிட்டு வந்தேன்னா இவங்களையெல்லாம் பிழைக்க வச்சிடலாம் அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் அனுமன் பறக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அனுமனை இயக்குறதே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அனுமன் ஏதோ அடக்கமாக இருப்பான் போல், ஒன்றும் தெரியாது போல் அடக்கமாக இருக்க இவர் தான் உத்வேகப்படுத்தி அவனுடைய உள்ளே இருக்கிற அந்த டேலண்ட்டை வெளிக்கொண்டு வரார். அனுமன் பறந்தான். சஞ்சீவி மலையில் போய் அந்த மூலிகையை தேடுறான். தேட நேரம் ஆகும்னு சொல்லிட்டு மலையவே தூக்கிட்டு வந்தான். கொண்டு வந்து கொடுத்த உடனே அந்த மூலிகையை எடுத்து இந்த உங்களுக்கு மேலே எல்லாம் புழிஞ்ச உடனே லக்ஷ்மணன் வானர படைகள் எல்லாம் வந்து தெளிந்து வந்துருச்சான். உயிர் மூச்சு வந்துருச்சு. அந்த போரில் கூட இவன் நேரடியாக இன்வால்வ் ஆகலையாம், ஆனால் மறைமுகமாக போர் செஞ்சுருக்கான்னு சொல்கிறாங்க. மருத்துவ உதவியெல்லாம் செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாம்பவான் வந்து மொத்தத்தில் ரொம்ப பலசாலியாகவும் விவரம் தெரிஞ்சவனாகவும் அறிவு, ஆற்றல், திறமை எல்லாம் உரியவராகவும் இருந்திருக்கார். அவரை போல நாமும் டேலண்டாக பலசாலியாக நல்ல முறையில் வாழணும். நன்றி நேயர்களே.